ரோஜா படத்தின் போது நான் நினைத்திருந்தால் இசைக்கலைஞர்கள் யாரையும் பயன்படுத்தாமல் சாம்பிள்களை மாத்திரம் பயன்படுத்தியே அந்த இசையை ஹிட்டாக்கி இருக்க முடியும். ஆனால் முதல் படத்திலேயே எனக்கு அந்த புரிதல் ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் ரோஜா திரைப்படத்தின் அனைத்து பாடல்களுக்கும் இசை வாத்திய கலைஞர்களை பயன்படுத்தினேன். வாத்திய கலைஞர்கள் யாரும் இல்லாமல் இசையமைக்கலாம் என்ற வழக்கு ஒன்றை நான் உருவாக்க கூடாது என்று நினைத்தேன். உண்மையான வாத்திய கலைஞர்களை பயன்படுத்தினால்தான் உயிரோட்டமும் கிடைக்கும். AI கூட அப்படித்தான். அதனை ஒரு கருவியாகவே நான் பார்க்கின்றேன். அது இந்த துறையில் இருக்கின்ற மற்றவர்களின் தொழிலை பாதிக்க கூடாது. சம்பாதிப்பதை எவ்வளவுதான் தனியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும்? வருமானத்தை பகிர்ந்து கொண்டு வாழ்வதிலேயே சுகம் இருக்கிறது. இவ்வாறு இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் கோபிநாத்துடனான செவ்வியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே கருத்தை பல ஆண்டுகளுக்கு முன்னர் பிரபலியமான மென்பொருள் சிந்திசைசரான ஆம்னிஸ்பயரை உருவாக்கும் ஸ்பெக்ட்ரோடானிக் நிறுவனத்தின் இணையதளத்திற்கு வழங்கிய செவ்வியிலும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது நிஜமான வாத்திய கலைஞர்களை வைத்து ஒலிப்பதிவு செய்த இசை ஒலியுடன் சிந்திசைசரில் உருவாக்கிய ஒலியையும் இணைத்து பயன்படுத்தும் போது புதுவிதமான ஒலி நயம் கிடைக்கும் என்றிருப்பார். எல்லாம் புதிய யுக்திகள்தான், பரீட்சார்த்தம்தான்.